அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்கள் செல்வாக்கு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். செல்வம் அப்படிங்கிறது எல்லாராலும் வரவேற்கப்பக்க விஷயம். பணம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை. பணம் இருந்தால் தான் இந்த வாழ்க்கையில் எல்லாத்தையும் வாங்க முடியும். இந்த காலத்தில் வந்து யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்களுக்கு மதிப்பு மரியாதை ஆட்டோமேட்டிக்காக கூடும். அவர் நியாயமாக இருக்கார், நியாயத்துக்கு புறம்பாக இருக்காருலாம் கேள்வி கிடையாது. ஒருத்தர்கிட்ட பணம் இருந்தால் அவர் மிகப்பெரிய மனிதர் அப்படிங்கிற அங்கீகாரம் தற்காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. செல்வாக்கு அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சில பேர்த்துக்கு வந்து பரம்பரை பரம்பரையாக தாத்தா காலத்தில் வந்து சொத்துக்கள் இருக்கும். சில பேர் வந்து அவங்க அப்பாவுடைய சொத்து சம்பாதிச்சு வச்சுருப்பார், அது இருக்கும். சில பேருக்கு வந்து ஜாதகரே கஷ்டப்பட்டு சம்பாரித்து சொத்து வச்சுருப்பார். இந்த மூணு கேட்டகரி தான். ஒன்று தாத்தா வழி சொத்து, அப்பா வழி சொத்து, சொந்த சுய சம்பாத்தியம் அப்படிங்கிற மூணு கேட்டகரியில் தான் இருக்குது. இந்த காலத்தில் கஷ்டப்பட்டு சம்பாரித்து பணக்காரனாக முடியுமான்னு கேட்டால் கஷ்டப்பட்டு சம்பாரித்து பணக்காரனாக முடியாது. கால நேரம் அப்படி. இப்போது ஒரு மனிதன் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் உழைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்னதான் உழைச்சாலும் உரிய அங்கீகாரம் கிடைக்காது, சொத்தும் சேர்க்க முடியாது. அப்போது சொத்து சேர்க்கறதுக்கு அப்படிங்கிறது ஸ்மார்ட் ஒர்க் தான் தேவை, ஹார்ட் ஒர்க்கு தேவையில்லை. கமிஷன் பேசிஸில் பார்க்குறது வந்து சில பேர்த்துக்கு வந்து பணம் பெரிய அளவில் கொடுக்கும். என்ன தான் நீங்கள் பதினாறு மணி நேரம் உழைச்சி சம்பாதிச்சாலும் பெரிய சம்பாத்தியம் இருக்காது. அதே சமயத்தில் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லப்படுகின்ற கமிஷன் துறையில் நீங்கள் உங்கள் அறிவை பயன்படுத்தி மிகுந்த அளவு சம்பாதிக்கலாம். அப்போ ஏன் எவ்வளோ சொல்கிறேன்னா, ஒரு மனிதனுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது சுய சம்பாத்தியமா அல்லது கமிஷன் துறையில் வருமா அல்லது வேலைக்கு போய் வருமா அப்படின்னு கேட்டால், வேலைக்கு போயிலாம் இப்போ பெருசாக யாரும் சம்பாதிக்க முடியாது. வாழ்க்கையை ஓட்டிக்கலாமே தவிர சம்பளத்துக்கு போய் சாதிக்க முடியாது, வாழ்க்கையை ரன் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு மனிதனுக்கு சொத்து சேரும் விதத்தை பார்க்குறது எப்படி அப்படின்னா, அவங்க ஜாதக ரீதியாக இரண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும், ஆறாம் இடத்தை பார்க்க வேண்டும், பத்தாம் இடத்தை பார்க்க வேண்டும். இப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது வருமானம், பணம் வரக்கூடிய வழியை சொல்கிறது ரெண்டாம் இடம். அவர் வேலைக்கு போய் பணம் வருமானு கேட்டால் ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு வருமானம் அப்படிங்கிறது வே சம்பளத்துக்கு போய் தான் கிடைக்கும். அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் தொடர்பு இருந்தால் அவர் சுய சம்பாத்தியத்தின் மூலமாக, சுய தொழில் மூலியமாக சம்பாதிக்கலாம். சில பேர்த்துக்கு ரெண்டாம் இடம் மூணு பதினோரு தொடர்பு கொண்டிருந்தால் அவருக்கு கமிஷன் துறை மூலம் வருமானம் வரும். ஆக இத்தனை சிறப்புகளையும் அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு மனிதனுடைய செல்வாக்கு எதன் மூலியமாக வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம கண்டு கண்டுபிடிச்சிடலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை விஷயங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொது பலனோடு தனிப்பட்ட ஜாதக பலனை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள்.
இவை யாவும் ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக வேறுபடும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தாலும் ஒரே விதமான பலன்கள் நடக்காது அப்படிங்கிறதான் இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூட்சுமமான விஷயம். நன்றி, வணக்கம்.